வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தது ஒரு குற்றமாயா? அதற்காக ஐந்து வருடங்கள் ஐந்து வருடங்கள் எந்த விதமான ட்ரையல் ப்ராசஸ் ஃபாஸ்டா போகாம இப்படி அலைகழிக்கப்படுவது நியாயமா? உமர் காலிதின் ஜாமீன் மனு மீண்டும் ஒரு முறை நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி உயர் நீதிமன்றம் நான்கு பேருடைய ஜாமீன் மனுவையும் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிர்வலை ஏன் அப்படின்னா, தொடர்ந்து ஐந்து வருடங்களாக இவர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும், bail is the rule, jail is the exception. ஆனா இந்த வழக்குல அதற்கு நேர்மறையாக அவர்கள் தொடர்ந்து சிறையில இருக்கிறார்கள். அவங்களுடைய அந்த ட்ரையலும் கீழமை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வழக்கும் இப்பொழுதைக்கு முடிவுக்கு வருவது போல தெரியல. ஆனாலும் தொடர்ந்து இவர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன இவர்கள் மேல குற்றச்சாட்டு? ஏன் இத்தனை நாட்களாக சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள்? இது சரிதானா அப்படின்றது எல்லோரும் எழுப்பக்கூடிய கேள்வி. சமூக ஆர்வலர்கள், அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற பல அமைப்புகள் இந்த ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது அப்படின்ற அந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, அவர் மேல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுடைய தன்மை அப்படிப்பட்டதாக இருக்கிறது. என்ன குற்றச்சாட்டுகள்? நாலு பேர் ஜெயில இருக்காங்க, இரண்டு பெண்கள், சையத் உமர் காலித், ஷர்ஜீல் இமாம், குல்ஃபிஷா ஃபாத்திமா, ஷிஃபா உர், இவங்க எல்லாரும் இரண்டு பெண்கள், ஷிஃபாவும் ஃபாத்திமா குல்ஃபிஷாவும் இரண்டு பெண்கள். இவர்களும் ஐந்து வருடங்களாக சிறையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன குற்றச்சாட்டு இவர்கள் மேல? ரெண்டாயிரத்தி இருபதுல சிஏஏ அந்த சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் டெல்லியில நடந்தது. அதுல பல இடங்கள்ல கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்திலே ஐம்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள், நிறைய இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த வழக்கில் இவர்கள் எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த வழக்குல கைது செய்ய சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா, அந்த வழக்கில் இவர்கள் ஏதோ போய் இறங்கி யாரையோ கொலை செய்ததாக குற்றச்சாட்டு அல்ல. இவர்கள் மேல என்ன குற்றச்சாட்டுனா, இவங்க they are having a bigger conspiracy, இவர்கள் இன்னொரு பெரிய சதியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவை வந்து டீஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படின்றதுதான் இவர்களுடைய நோக்கம். இதற்கு முன்னாலேயே ட்ரம்ப் விசிட், ட்ரம்ப் அப்ப இந்தியாவுக்கு வராரு, அந்த ட்ரம்ப் விசிட்டை குலைக்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட போராட்டங்களை பின்னாலிருந்து தூண்டிவிட்டு இந்தியாவை ஒரு ஒரு யுத்த காடாக மாற்ற வேண்டும் அப்படின்ற நோக்கில் இவர்கள் செயல்பட்டார்கள் அப்படின்றதுதான் போலீஸ் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, இவர்கள் மேல வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டுகள் எப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வேண்டுமானாலும் சொல்லலாம். முக்கியமானது என்ன அப்படின்னா, என்ன ஆதாரம் இவர்கள் மேல சொல்லக்கூடிய அந்த ஆதாரங்கள், அவர்கள் போலீசார் தரப்பு வைக்கக்கூடிய ஆதாரங்கள் வந்து எப்படிப்பட்ட தன்மை எதுன்னு சொல்லி உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கே கொடுத்துடலாம். என்னன்னா, வாட்ஸ்அப் குழுக்கள்ல இருந்தாங்களாம். அந்த வாட்ஸ்அப் குழுக்கள்ல இந்தியாவிற்கு எதிரான செய்திகள் பரப்பப்பட்டதாம்.
umar khalid இந்த மெசேஜ் அனுப்பிச்சாரு, umar khalid இதை செய்தார், இல்ல அவருடைய பேச்சு இன்சைட்டட் டு வயலன்ஸ், இந்தியாவிற்கு எதிராக பேசினார் அப்படின்றது குற்றச்சாட்டானா இல்ல, இவர்கள் வந்து பின்னால் இருந்து சதி செய்தார்கள், இது பெரிய conspiracy, it's a bigger conspiracy அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர ஒரு டான்ஜிபிள் எவிடன்ஸ் இவர்கள் இதை செய்தார்கள், இந்த ஆயுதங்களை வச்சிருந்தாங்க. யூஸ்வலா டெரரிசம் அண்ட் ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா கேட்ச் ஆஃப் ஆர்ம்ஸ் இருக்கணும், இல்ல உங்களுடைய பேச்சு உங்களுடைய செயல் வந்து அந்த வன்முறையை தூண்டுவதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா மட்டும்தான் இந்த terrorism charge will stick on you. U A P A ஒரு கொடுமையான சட்டம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஏன் இவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கல அப்படின்னா இந்த யூஏபிஏ சட்டத்தில் இருக்கக்கூடிய ஜாமீன் குறித்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுது? அந்த சட்டப்பிரிவு அப்படின்னா, நீங்கள் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் கருதினால்தான் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயா அது சரி, அது வந்து ஒரு ஒன் இயர் ஒரு டூ இயர்ஸ் ஓகே. ஐந்து வருடங்கள் அவருக்கு நீதிமன்றம் வந்து அவர் குற்றவாளியா நிரபராதியா என்று நிரூபிக்கப்படுவதற்கு முன்னாலேயே இவர் ஐந்து வருடங்களே இங்கே சிறையிலே கழித்துக் கொண்டிருக்கிறார். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா scholars from J N U, Jawaharlal Nehru யூனிவர்சிட்டியில student leaders. Umar Khalid P H D படிச்சுட்டு இருந்தார். அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. எதனால் இவர்கள் எல்லாம் குறிவைத்து இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது என்பது உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்கே கொடுத்துட்றேன். அதை பத்தி நாம் நிறைய பேச வேண்டியது இல்லை. எதனால் இவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். தொடர்ந்து உச்ச நீதிமன்றமும் இப்படிப்பட்டவர்களுடைய ஜாமீன் மனுவை நிராகரித்தே வந்திருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் அடிச்சு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே இந்த நான்கு ஐந்து பேரை தவிர வேற யாரும் நீதிமன்றங்கள் இறுதி தீர்ப்பு கொடுக்காமல் இவ்வளவு காலம் சிறையில இல்லை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிக்கொண்டே வருகிறது? தொடர்ந்து pre trial bail is a மஸ்ட்னு சொல்லிட்டே வராங்க. இந்த கேஸ்ல மட்டும் ஏன் அந்த ரூலை ஃபாலோ பண்ண மாட்டாங்க? கபில் சிபல் அவர்கள் விட்ரா பண்ணிட்டு போனார் உச்ச நீதிமன்றத்துல, நீங்க வாய்தா போட்டுக்கிட்டே இருக்கீங்க இந்த வழக்குல, இந்த வழக்கை நான் இங்க உச்ச நீதிமன்றத்துல நடத்த தயாரா இல்லைன்னு சொல்லி ஜாமீனை வாபஸ் வாங்கி கொண்டு வந்தார் உச்ச நீதிமன்றத்துல. டெல்லி உயர் நீதிமன்றம் இன்றைக்கு அதை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. இதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன் அப்படின்னா, ஒண்ணு, தீர்ப்பு விரைவாக கிடைக்கப்பெற்று அவரை குற்றவாளின்னு சொல்லுங்க, நிரபராதின்னு சொல்லுங்க, குற்றவாளினா அப்கோர்ஸ் தண்டனை கொடுங்க. ஐந்து வருடங்களாக அந்த ட்ரையல் மூவே ஆகல, அப்படியே இருக்கு. போலீசார் தேவையான சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தி இந்த விசாரணையும் ஒரு ஸ்பீடா போல. ஆனா மற்ற இதுலலாம் டே டு டே ட்ரையல் நடத்துங்க, உடனடியாக விசாரணை தீர்ப்பு கொடுங்கன்றாங்க. இந்த வழக்குல ஐந்து வருடங்களாக இவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். இந்த வழக்குல அப்படி எந்த உத்தரவும் இன்னும் வரவில்லை. இந்த வழக்கை விரைவாக முடிக்க வேண்டும், இந்த வழக்கை இத்தனை நாட்களுக்குள்ள முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு உத்தரவும் வரவில்லை. இது வந்து இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதை கேள்விக்குள்ளாக்கும் செயல் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். Civilization of a society is determined by how you treat the criminals, how you treat the people in prison. இப்படித்தான் நடத்தப்படுவார்கள் அப்படின்னா அது நம்முடைய சமூகத்திற்கே ஒரு கேள்விக்குறியாக மாறுகிறது அப்படின்றதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இவர் வந்து இதை பத்தி பேசியிருக்காரு, சிஏவுக்கு எதிராக, சிஏஏ சட்டத்திற்கு எதிராக பேசினார், இவர் வந்து காஷ்மீருக்கு எதிராக பேசினார், இவர் வந்து இந்த விஷயங்களுக்கு எதிராக பேசினார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை தவிர, இவர் இந்த தீவிரவாத செயலிலே ஈடுபட்டார் என்று அறுதியிட்டு சொல்லக்கூடிய வகையில எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அப்படி ஏதாவது ஆதாரம் இருந்திருந்தால் கண்டிப்பா இவ்வளவு நேரம் பொது வெளியில வந்திருக்கும். அது சார்ஜ் ஷீட் காப்பி கொடுத்துட்டாங்க, everything is there. WhatsApp குரூப்ல இருந்தது ஒரு குற்றமாயா? அதற்காக ஐந்து வருடங்கள் ஐந்து வருடங்கள் எந்த விதமான ட்ரையல் ப்ராசஸ் ஃபாஸ்டா போகாம இப்படி அலைகழிக்கப்படுவது நியாயமா என்ற அந்த கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து எல்லாருமே வந்து அவர்களுடைய கவலைகளை சமூக வலைதளங்களிலே பதிவிட்டு கொண்டு வருகிறார்கள். உச்ச நீதிமன்றத்தை கண்டிப்பாக நாடுவோம் அப்படின்னு சொல்லி உடனடியாக அவங்க தரப்பிலிருந்து செய்திகள் வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடக்க போகுது? ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்திலிருந்து வாபஸ் வாங்கிட்டு தானே டெல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில் இதற்கு ஒரு விடுவு கிடைக்குமா? உமர் காலிதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.